எல்லாரும் நல்லா இருக்கணும் ஐயோ ஏன்றா ஈஸ்வரா தேன்மொழி என்னம்மா என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க அப்பா உயிரோட இருக்கும்போதே படத்துக்கு மாலை போட்டு வச்சிருக்கேன் ஏன் சண்டை வச்சு குங்கும வைக்கிறதான உண்மை வந்துச்சும்மா டைம் உள்ள போட்டேன்னா கொழுப்பு ரொம்ப ஜாஸ்தியா போச்சு உனக்கு அந்த ஆளு இருக்கறதும் ஒண்ணுதான் இல்லாததும் ஒண்ணுதான் குடிச்சிட்டு எங்க விழுந்து கிடக்குறாரோ ஒரு இந்த என்ன சொந்த வீட்டிலே உனக்கு வெக்கமா இல்ல இந்த தூக்கிட்டு ஒரு ரூபாய்க்கூட சுடுகல எடுத்துருவோம் அதான் வாழ்க்கை இது சொன்னா என்ன குடியாருங்கிற அவன் காசு கொடுத்தாக்க ஒன்ன மாதிரி சரக்கு வைக்கிறவன்டெல்லாம் வந்து பேச்சுவாங்க போறேன் கூடுதல் பேசாதே எடுத்து வச்சுட்டு கணக்கு பார்த்து கொடுக்க வேண்டியது கொடு கொச்சின இந்தியாவின் தலைநகரமா மாத்துறதுக்கு ஹைகோர்ட்ல கேஸ் போட போறேன் எப்படி என் வக்கீல் மூல இன்னைக்கு சண்டே கோர்ட் லீவு கோர்ட் லீவா அப்ப அடுத்த சண்டே போட்டுருவோம் வக்கீலே வெயிட் பண்ணு ஓகே பல்லு போன வயசுல பார்லரா பேத்துக்கு மேக்கப் போட வந்தியா ஏ இந்த மூஞ்சிக்கு பார்லர் வரக்கூடாதா ஃபேஷியல் பண்ண வந்த இந்த மூஞ்சிக்கு ஃபேஷியல் பண்ணுறதுக்கு எதுக்கு பார்லருக்கு வரணும் பாத்ரூமில் இருக்க பினாயில் போதாதா மல்லிகா மல்லிகா இருங்க ஓ சேர சைஸ் சின்னதா இருக்கோ சாரி கொஞ்சம் பிஸியா இருந்தேன் பரவாயில்ல என்ன விஷயம் அது வந்து

പരവാലേ എപ്പോ നല്ല വായ്പ മിസ് പണിതാ പായ്